ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண வைபவம் மே மாதம் எட்டாம் தேதி நாளைய தினம் வியாழக்கிழமை என்று நடக்க இருக்கிறது. இந்த உலகத்துக்கே தாயாக இருந்து காத்து ரட்சிப்பவள் அன்னை மீனாட்சி. chithirai thiruvizha madurai மாநகரில் கோலாகலமா நடைபெற்றுட்டு வருது. இந்த சித்திரை திருவிழாவில் மிக முக்கியமான நாளா சொல்லப்படுவது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம். இந்த திருக்கல்யாணம் நாளைய தினம் நடக்க இருக்கு. மே மாதம் எட்டாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய இந்த திருக்கல்யாண வைபவ நாள்ல நாம பின்பற்ற வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, நாளைய தினம் பெண்கள் தாலி கயிறு மாற்றிக்கொள்ள வேண்டிய நேரம் என்ன, அது மட்டுமல்லாம பூஜை அறையில் மீனாட்சி அம்மனுடைய வழிபாட்டை சுலபமான முறையில எப்படி வந்து கடைபிடிக்கிறது, வழிபாடு செய்யும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்துக்கு என்னென்ன சிறப்புகள் வந்து இருக்கு, அது குறித்த தகவலையும், அது கூடவே இந்த நாள்ல தீர்க்க சுமங்கலி வரம் பெறவும் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும் நாம செய்ய வேண்டிய எளிமையான அதிசக்தி வாய்ந்த சூட்சுமமான பரிகாரத்தை பத்தின தகவலை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். பதிவை முழுவதுமா வந்து பார்த்து முழு தகவலும் தெரிஞ்சுக்கிறோங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல அங்கையர் கண்ணியே போற்றி போற்றி, மீனாட்சி அம்மையே போற்றி போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. நாளைய தினம் வியாழக்கிழமை, இது பெருமாளுக்கு உரிய நாளா வந்து சொல்லப்படுது. மீனாட்சியோட சகோதரர் பெருமாளுக்கு உரிய வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் நடக்கிறது ரொம்பவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாம நாளைய தினம் ஏகாதேசி திருநாளும் வர இருக்கு. அது கூடவே மகாலட்சுமி தாயாருக்கு உரிய உத்திர நட்சத்திரத்தன்று இந்த தினம் வந்திருப்பது இரட்டிப்பு பலனை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. திருமணமாகாதவர்கள் செல்வ நிலையில் உயரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கர்ம வினைகள் நீங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாள்ல மீனாட்சி அம்மனையும் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் சுந்தரேஸ்வரரையும் வழிபாடு செய்வது மிகவுமே சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக சித்திரை மாதம் அப்படின்னு சொன்னதுமே நம்ம நினைவுக்கு வருவது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் அழகர் ஆத்துல இறங்குறது தான். Madurai யில புகழ்பெற்ற ஆலயங்கள்ல ஒன்னா இருக்கக்கூடியதுதான் madurai மீனாட்சி அம்மன் ஆலயம். அந்த ஆலயத்துல நடக்கக்கூடிய மிகப்பெரிய திருவிழாதான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம். அப்படிப்பட்ட நாள்ல நாம Madurai க்கு போய் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்துல கலந்துக்கிறது மூலமா மீனாட்சி அம்மனுடைய அருளை வந்து பெற முடியும். ஒருவேளை Madurai க்கு நேர்ல போய் தரிசனம் செய்ய முடியல அப்படின்னா வீட்டிலேயே எளிமையான முறையில நாம இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம். பராசக்தி மீனாட்சி அம்மனாக அவதரித்து பலவிதமான திருவிளையாடல்களை வந்து மேற்கொண்டார். அதே மாதிரி சிவபெருமானும் சுந்தரேஸ்வரராக வந்து சில திருவிளையாடல்களை செய்து மீனாட்சி அம்மனை மணந்தார், அதாவது திருமணம் செய்தார் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு.
இவங்க ரெண்டு பேரோட திருமண வைபவம் நடைபெறக்கூடிய நாளில் Madurai யே திருவிழா கோலம் பூண்டு இருக்கும் அப்படின்னு தான் நாம வந்து சொல்லணும். அப்படிப்பட்ட திருக்கல்யாணம் இந்த மாதம் மே மாதம் எட்டாம் தேதி அன்று காலை எட்டு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்திலிருந்து எட்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்குள்ள நடைபெற இருக்கு. அந்த நேரத்துல சுமங்கலி பெண்கள் பலரும் தங்களுடைய தாலி கயிற்றை மாற்றி அணிஞ்சுப்பாங்க. நாளைய தினம் தேவை இருக்கிறவங்க மட்டும் திருமாங்கல்ய கயிறு மாற்றி அணிஞ்சுக்கிட்டா வந்து போதும். அனைவரும் கட்டாயம் நாளைய தினம் திருமாங்கல்யத்தை மாற்றணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. வருடத்துக்கு ரெண்டு முறையோ அல்லது மூணு முறை மட்டுமே தாலி கயிறு நாம புதுப்பிச்சு மாற்றணும் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். நாளைய தினம் நம்ம ஏற்கனவே டைமிங் வந்து சொல்லிட்டோம். காலை எட்டு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்திலிருந்து எட்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்குள்ளதான் மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் நடைபெற இருக்கு. இந்த இடைப்பட்ட நேரத்துல தான் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் தாலி கயிறு வந்து மாத்திக்கணும். காலை எட்டு மணி அடிக்கும் போது வீட்டில் பூஜை வேலையெல்லாம் முடிச்சு வச்சிடுங்க. மீனாட்சி அம்மனுடைய திருவுருவப்படம் வீட்டில் இருந்தா திருவுருவப்படத்தை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து அம்மனுடைய திருவுருவ படத்துக்கு வாசனை மிக்க மலர்களால அலங்காரம் வந்து பண்ணி வச்சிருங்க. அம்மனுடைய படத்துக்கு முன்னாடி கிழக்கு பார்த்தவாறு மூன்று தீபங்கள் நாம வந்து ஏத்தி வைக்கணும். இந்த தீபங்கள் நெய் தீபமா இருக்கிறது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. மீனாட்சி அம்மனுடைய திருவுருவப்படம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க சிவபெருமானுடைய படத்துக்கு முன்பாகவும் இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். சிவன் பார்வதி திருவுருவப்படம், சிவ குடும்பம் திருவுருவப்படம் இருந்தாலும் அதுக்கு முன்பாகவும் இந்த தீபத்தை நீங்க வந்து ஏற்றி வைக்கலாம். நெய்வேத்தியமா நெய் சாதம், நெய்யால் செய்த இனிப்பு வகைகளை நாம வந்து வைக்கணும். இப்படி வச்சுட்டு முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான நாம வழிபாடு வந்து செய்யணும். அதுக்கப்புறமா சிவபெருமான வழிபாடு வந்து செஞ்சுட்டு மீனாட்சி அம்மனை மனதார வந்து நினைச்சுக்கிட்டு ஓம் மீனாட்சி தாயே போற்றிவோம் அப்படின்ற மந்திரத்தை ஐம்பத்தி நாலு முறை நாம வந்து சொல்லணும். அதுக்கப்புறமா கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய அந்த நேரத்துல இந்த முறையில நாம வழிபாடு செய்யறது மூலமா கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை வந்து அதிகரிக்கும், தீர்க்க சுமங்கலி யோகம் உண்டாகும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவிலேயே நல்ல கணவர் அமைவார். நோய் நொடிகள் அனைத்தும் வந்து நீங்கும். குடும்பத்துல சுபிட்சமும் ஐஸ்வர்யமும் பெருக ஆரம்பிக்கும். இந்த வழிபாட்டை செய்வதோடு இந்த நாள்ல ஆதரவற்றவர்களுக்கு உங்களால முடிஞ்ச அன்னதானம் செய்யறது மூலமா பலவிதமான நன்மைகள் உங்க குடும்பத்துக்கே வந்து கிடைக்கும். மீனாட்சி அம்மனுடைய அருளை வந்து பெறுவதற்கும் தீர்க்க சுமங்கலி யோகத்தை பெறுவதற்கும் மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய நேரத்துல இந்த முறையில நாம மீனாட்சி அம்மனை வழிபாடு வந்து செய்யலாம். இந்த நாள்ல தாலி கயிறு மாற்றணும் அப்படின்னு வந்து நினைக்கிறவங்க நாளைய தினம் எல்லா தொலைக்காட்சிகளிலும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை நேரடியா ஒளிபரப்பு வந்து செய்வாங்க. அதனால தொலைக்காட்சி மூலமா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை வந்து பார்த்துட்டு மீனாட்சி அம்மனுடைய கழுத்துல மாங்கல்யம் ஏறினதுக்கு அப்புறமா நீங்களும் உங்களுடைய கழுத்துல திருமாங்கல்யத்தை எடுத்து போட்டுக்கலாம். கணவர் வந்து பக்கத்துல இருந்தா கணவருடைய கையில மாங்கல்யத்தை வந்து கொடுத்து நீங்க வந்து மாங்கல்யம் வந்து அணிஞ்சுக்கலாம். கணவர் பக்கத்தில் இல்லாத பட்சத்துல வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கையால திருமாங்கல்யத்தை நீங்க கழுத்துல வந்து போட்டுக்கிறீங்க.
யாருமே இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்களே உங்களுடைய கழுத்துல இந்த திருமாங்கல்யத்தை மாத்திக்கலாம். அவசரம் அவசரமா இந்த முகூர்த்த நேரத்திலேயே தாலி கயிறு புதுப்பித்து கழுத்துல போட்டுக்கணும் அப்படின்ற கட்டாயம் வந்து கிடையாது. இந்த முகூர்த்த நேரத்துக்கு முன்கூட்டியே புது மஞ்சள் கயிறுல சரடுகளை வந்து கோர்த்து மீனாட்சி அம்மனுடைய திருவுருவ படத்துக்கு முன்பா உங்க மாங்கல்யத்தை நீங்க வந்து வச்சிடுங்க. நாளைய தினம் Madurai யில மீனாட்சி கழுத்துல மாங்கல்யம் ஏறினதுக்கு அப்புறமா நீங்களும் மாங்கல்யத்தை எடுத்து உங்க கழுத்துல வந்து அணிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா நீங்க செய்து வைத்த நைவேத்தியத்தை மீனாட்சியோட திருவுருவ படத்துக்கு முன்பா வந்து வைத்து குடும்ப நலனுக்காக பிரார்த்தனை வந்து செய்துட்டு தீர்க்க சுமங்கலி வரம் பாக்கியம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சு உங்க பூஜையை, அதாவது திருமாங்கல்ய சரடு புதுசா வந்து மாத்துறவங்க பூஜை வந்து நிறைவு பண்ணிக்கிறங்க. திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா விருந்து வைக்கிறது நம்முடைய வழக்கம். உங்களுடைய கையால ரெண்டு பேருக்காவது நாளைய தினம் சாப்பாடு வந்து வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா உங்க கையாலேயே சமைத்தும் நீங்க சாப்பாடு வந்து போடலாம். அது உங்களுடைய விருப்பம். நாளைய தினம் மீனாட்சி திருக்கல்யாணத்தை பார்ப்பதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ரெண்டு கண்கள் வந்து போதாது. நாளைய தினம் மீனாட்சி திருக்கல்யாணத்தை பார்ப்பவர்கள் வீட்டில சந்தோஷம் வந்து நிலைத்திருக்கும், செல்வ வளம் அதிகரிக்கும், வறுமை நீங்கும், கணவன் மனைவி சண்டை சரியாகி குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலவும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமணமாகாத கன்னிப்பெண்கள் இந்த கல்யாண வைபவத்தை நீங்க வந்து பார்த்தீங்கனாலோ இல்லைன்னா இந்த கல்யாண வைபவத்துல நீங்க கலந்துக்கிட்டாலோ சீக்கிரம் திருமணம் நடக்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. இதையெல்லாம் கேட்கும் போது அந்த Madurai மாநகர்ல நாம பிறக்கலையே அப்படின்ற ஏக்கம் நமக்குள்ள வந்துட்டு வந்துடும். Madurai யில் பிறந்தால் மட்டும்தான் மீனாட்சிக்கு குழந்தையாக இருக்க முடியுமா? இந்த பூமியில எந்த இடத்துல நாம பிறந்திருந்தாலும் அந்த மீனாட்சி அம்மனுக்கு நாம குழந்தையாதான் இருப்போம். நாளைய தினம் திருக்கல்யாண வைபவத்தை யாருமே வந்து தவற விடாதீங்க. நேரில் போய் மீனாட்சியை தரிசனம் செய்ய முடியாதவர்கள் கூட வீட்டுல டிவியிலேயே நீங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை பார்த்து மனதார மீனாட்சி அம்மனுக்கிட்டையும் சுந்தரேஸ்வரர்கிட்டையும் வேண்டுதல் வந்து வைங்க. நிச்சயமா அடுத்த வருடம் உங்களுக்கு அந்த திருக்கல்யாணத்தை நேரில் பார்க்கக்கூடிய பாக்கியம் வந்து கிடைக்கும். ஒரு முறை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்து வேண்டுதல் வந்து வச்சுட்டு வந்தா மீண்டும் அவளை பார்ப்பதற்கு முன்பாக அந்த வேண்டுதலை மீனாட்சி அம்மன் நிறைவேற்றி வைப்பாள் அப்படின்றது பக்தர்களுக்கும் இன்றைய வரைக்கும் இருக்கக்கூடிய நம்பிக்கையா சொல்லப்படுது. அந்த நம்பிக்கை நிறைய பேருக்கு வாழ்க்கையில பளிச்சும் வந்துட்டு இருக்குதுங்க. இதே மாதிரி நமக்கும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வேண்டுதல் அனைத்தையும் அந்த மீனாட்சி அம்மன் நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு நானும் மீனாட்சி அம்மனுக்கிட்ட உங்களுக்காக வேண்டுதல் வந்து வச்சுக்கிறேங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர், அதாவது கல்யாணம் முடிஞ்சும் கூட நிறைய கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். அப்படிப்பட்ட பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர இந்த மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தன்று நாம செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த சூட்சுமமான பரிகாரம் குறித்த தகவலையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்றது அந்த தேவலோகத்துல போடப்பட்ட முடிச்சு. இறைவனால போடப்பட்ட முடிச்சை நம்ம கையால நாம அவிழ்க்க கூடாது. கணவன் மனைவி பிரிவு அப்படின்ற ஒரு வார்த்தை குடும்பத்துக்குள்ள வரவே வந்து கூடாது. தம்பதியா வாழ்றவங்க அனைவருமே அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருளால் நீண்ட காலத்துக்கு வாழ்வோட இறுதி வரை ஒற்றுமையாகவே வாழணும் அப்படின்னு வந்து இந் பிரார்த்தனை வந்து வச்சுட்டு இந்த பரிகாரத்தை பத்தின தகவலை நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். திருமணமாகி கணவன் மனைவி ரெண்டு பேருமே தனித்தனியா வந்து பிரிஞ்சுட்டீங்க அப்படின்ற பட்சத்துல இப்போ ஒன்று சேரணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த பரிகாரம் உங்களுக்கு வந்து நிச்சயமா வந்து பலன் கொடுக்கும். அடுத்ததா கணவன் மனைவி திருமணமாகி ஒரே வீட்டில தான் இருக்கிறீங்க, ஆனா அந்யோன்யமான வாழ்க்கை இல்லை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருது, குடும்பத்துல சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் இந்த பரிகாரத்தை நாளைய தினம் வந்து செய்யலாங்க. இந்த பரிகாரம் வந்து செய்யறதுக்கு நமக்கு ஒரே ஒரு வெற்றிலை வந்து தேவைங்க. இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் டிவியில வந்து ஒளிபரப்பாகும் இல்லையா, ஏற்கனவே நம்ம டைமிங் வந்து சொல்லிட்டோம். அந்த நேரத்துல மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணத்தை வந்து பாருங்க. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கிறங்க. அதுல கணவன் மனைவி ரெண்டு பேரோட பெயரையும் வந்து எழுதணும். ஒரு பெயருக்கு பக்கத்துல இன்னொரு பெயரை வந்து சேர்த்து எழுதி அந்த வெற்றிலையை வந்து சுருட்டி உங்க உள்ளங்கையில வந்து வச்சுக்கிட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனேயே இதே மாதிரி வெற்றிலையை வந்து தயார் பண்ணி உள்ளங்கையில வந்து வச்சுக்கிட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் போல நாங்களும் வாழ்நாள்ல இணைந்து வந்து வாழணும், கணவன் மனைவியான எங்களுக்குள் ஒற்றுமை வந்துட்டு இருக்கணும், இறுதி வரைக்கும் எங்கள் வாழ்க்கை பயணம் ஒன்னாவே வந்து சேர்ந்து இருக்க வேண்டும், அதற்கு மீனாட்சி தாய் தான் அருள் புரியணும் அப்படின்னு பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிட்டு கையில இருக்கக்கூடிய அந்த வெற்றிலைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனுடைய திருவுருவப்படத்துக்கு கீழே மீனாட்சி அம்மனுடைய பாதத்துல வந்து வச்சுட்டு மனமுருகி நீங்க வந்து வேண்டுதல் வந்து வைங்க. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. அடுத்த வருடம் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் வருவதற்குள்ள நீங்க நிச்சயமா உங்க பிரிந்த தம்பதிகள் வந்து ஒன்று சேர்ந்துடலாம். ஆனா பிரிந்திருக்கும் நீங்க உங்க ஆள் மனதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்று சேரணும், கணவன் மனைவி நீங்க வந்து ஒன்று சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்க ஆள் மனதுல வந்துட்டு இருக்கணும். என்னதான் செய்தாலும் நாங்க ஒன்று சேர மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பரிகாரத்தை வந்து செய்யறது மூலமா எந்த பலனுமே வந்துட்டு இருக்காதுங்க. உங்க மனதுல முழு மனதோட இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். மூன்று நாட்கள் அந்த வெற்றிலை உங்க வீட்டு பூஜை அறையில வந்து இருக்கட்டும். வெற்றிலை காய்ந்ததுக்கு அப்புறமா அதை எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுட்டு கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான முயற்சிகளை வந்து நீங்க வந்து கடைபிடிச்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது வந்து நடக்கும். கணவனும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மனைவியை பிரிந்திருக்கக்கூடிய கணவன் வந்து செய்யலாம். கணவனை பிரிந்திருக்கக்கூடிய மனைவியும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். வீட்டிலேயே ஒன்னா இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்துக்கலாம். அதாவது ஒன்னா இருந்தா கூட ஒற்றுமை இல்லாம இருந்தாலும் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். ஒரே வீட்டில இருந்து சண்டை சச்சரவோடு வாழக்கூடிய கணவன் மனைவியும் இதை வந்து செய்யலாம். நிச்சயமா அடுத்த வருடம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாண வைபவம் நடக்கிறதுக்குள்ள உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் வந்து நடந்திருக்கும். சண்டை சச்சரவோடு இருந்த உங்க குடும்பத்துல சந்தோஷம் வந்து பிறக்கும்.
எலியும் பூனையுமாக இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யூன்யம் வந்து ஏற்படும். மீனாட்சி அம்மனுடைய அருள் அனைவருக்குமே வந்து கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.